வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இளையோரின் நலனை கருத்தில் கொண்டு திறன் மேம்பாட்டுக்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் பன்னிரண்டு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் இன்று பாட்னாவில் ஆலோசனை மேற்கொண்டது. ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் மகளிருக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. அரபிக் கடலில் நிலை கொண்டுள்ள சக்தி புயல் நாளை மறுநாள் வலுவிழக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீசுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். இளையோரின் நலனை கருத்தில் கொண்டு திறன் மேம்பாட்டுக்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இளையோர் நலனுக்கான அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தினை தொடங்கி வைத்து அவர் பேசினார். அறிவுசார் வலிமையே நம் நாட்டின் பலம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். சர்வதேச அளவிலான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் இளையோருக்கு திறன் பயிற்சி அளிக்கப்படவுள்ளதாக அவர் கூறினார். சுயசார்பு இந்தியாவுக்கான பணிமனைகளாக தொழில் பயிற்சி மையங்கள் திகழ்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். பாரத் ரத்னா விருது பெற்ற மறைந்த பீகார் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் பெயரில் திறன் பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்படும் என்றும் பிரதமர் அறிவித்தார். ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் மகளிருக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், இந்த இயக்கத்தினை பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த மாதம் பதினேழாம் தேதி தொடங்கி வைத்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று முன்தினம் வரை நடைபெற்ற இந்த இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் பதினெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடைபெற்றதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் உடல் நலனை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த இயக்கம் வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். ஒடிஷாவின் ஜார்சுகுடாவில் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் தொடர்பான மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பொதுமக்கள் மட்டுமின்றி வணிகர்களும் இந்த வரி குறைப்பு மூலம் பயனடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து செய்யப்பட்டு இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் கூறினார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தலைமையிலான குழு இன்று பாட்னாவில் அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனைகள் மேற்கொண்டது.
பன்னிரண்டு கட்சிகளின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் காவல்துறை அதிகாரிகளுடனும் இக்குழுவினர் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். நாளை மாநில தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் உயர் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையிலான குழுவினர் ஆலோசனை நடத்தவுள்ளனர். இதில் தேர்தலுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படவுள்ளது. இதனிடையே பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்பட்டு வருவதாக கூறினார். பீகாரின் வளர்ச்சிக்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பதினான்கு லட்சம் கோடி ரூபாயை வழங்கியிருப்பதாக அவர் தெரிவித்தார். மக்களின் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் செயல்படுவதாகவும் திரு நித்யானந்த ராய் குற்றம் சாட்டினார். கர்நாடகாவில் முதலமைச்சர் மாற்றப்பட உள்ளதாக வெளியாகும் செய்திகளில் உண்மையில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு கே சி வேணுகோபால் கூறியுள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பாக கட்சித் தலைமை உரிய முடிவு மேற்கொள்ளும் என்றும் கூறினார். எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் திறன் காங்கிரசுக்கு உள்ளதாக திரு கே சி வேணுகோபால் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாட்டின் விடுதலைக்காக போராடிய கொடிகாத்த குமரனின் வீர நினைவுகள் நாட்டுக்கு முழு மனதுடன் சேவை செய்ய அனைவருக்கும் உத்வேகம் அளிக்கும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். கொடிகாத்த குமரன் என்று போற்றப்படும் திருப்பூர் குமரனின் பிறந்த தினத்தையொட்டி விடுத்துள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நெசவுத் தொழில் நகரமான திருப்பூரில் பிறந்த அவரது நாட்டுப்பற்று போற்றுதலுக்குரியது என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் நாட்டின் விடுதலைக்காக அயராது பாடுபட்ட சுப்பிரமணிய சிவாவின் பிறந்த தினமும் இன்று கொண்டாடப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். பாரத மாதாவுக்கு கோயில் கட்டுவதற்காக தமிழகம் முழுவதும் பயணித்த அவர் நாட்டின் விடுதலைக்காக அயராது பாடுபட்டவர் என்றும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். இதேபோல் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட சுப்பிரமணிய சிவா மற்றும் திருப்பூர் குமரனின் பிறந்த தினமான இன்று அவர்களின் தியாகங்களை நினைவு கூர்வோம் என்று தெரிவித்துள்ளார்.
கரூர் உயிரிழப்பு சம்பவம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் கருத்துக்கள் மற்றும் வழிகாட்டுதல்களை தீவிரமாக கருத்தில் கொண்டு தமது அரசு செயலாற்றி வருவதாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு மூலம் இச்சம்பவத்தின் முழு உண்மையும் வெளிக்கொண்டு வரப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கூட்ட நெரிசல் காரணமாக ஏற்படும் விபத்துகளை தடுக்கும் வகையில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நெறிமுறைகள் நாட்டிற்கே வழிகாட்டியாக இருக்கும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பரெய்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. சமாஜ்வாதி கட்சி குழுவினர் இப்பகுதியை பார்வையிட உள்ளதாக அறிவித்ததை அடுத்து கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் திரு மாதா பிரசாத் பாண்டே லக்னோ காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டார். வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடுவதற்கு அனுமதி அளிக்கப்படாத நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் தடுத்து நிறுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ராஜஸ்தானில் மருந்து கட்டுப்பாட்டாளர் திரு ராஜாராம் சர்மாவை அம்மாநில அரசு பணியிடை நீக்கம் செய்துள்ளது. முதலமைச்சரின் இலவச மருந்து திட்டத்தின் கீழ் விநியோகம் செய்யப்பட்ட இருமல் மருந்தை குடித்ததில் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்ததை அடுத்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த இருமல் மருந்தை விநியோகம் செய்த நிறுவனத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சம்பந்தப்பட்ட நிறுவனம் விநியோகம் செய்த இதர பத்தொன்பது மருந்துகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார். மணிப்பூரில் கடந்த சில நாட்களாக பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் பத்து தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டு இருப்பதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ள சக்தி புயல் தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குஜராத் மாநிலம் போர்பந்தருக்கு மேற்கே நானூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள இந்த புயல் அதிதீவிர புயலாக நாளை வலுவடையக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மேற்கு தென்மேற்காக நகரக்கூடும் என்றும் பின்னர் நாளை மறுநாள் கிழக்கு வடகிழக்கில் இந்த புயல் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே பீகார் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வெஸ்ட் இண்டீசுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது நாளான இன்று வெஸ்ட் இண்டீஸ் இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன் வரை ஐந்து விக்கெட் இழப்புக்கு தொன்னூறு ரன் எடுத்துள்ளது. ஜடேஜா அபாரமாக பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். முன்னதாக இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நானூற்று நாற்பத்தெட்டு ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அல் ஐன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதிமூன்று, பத்தொன்பது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று எட்டு என்ற செட் கணக்கில் பின்லாந்தின் காலே கோல்ஜோனனை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் டஸ்னிம் மிர்ரும் ஆடவர் இரட்டையர் பிரிவில் அர்ஜுன் ஹரிஹரன் இணையும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளையோரின் நலனை கருத்தில் கொண்டு திறன் மேம்பாட்டுக்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் பன்னிரண்டு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் இன்று பாட்னாவில் ஆலோசனை மேற்கொண்டது. ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் மகளிருக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. அரபிக் கடலில் நிலை கொண்டுள்ள சக்தி புயல் நாளை மறுநாள் வலுவிழக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீசுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.